மூலம் அப்படிங்கக்கூடிய ஒரு பிரச்சனையை வெளியே சொல்லவே தயக்கமான ஒன்றா தான் பார்க்குறாங்க. இந்த பிரச்சனைக்கான தீர்வை தேடி மக்கள் தேடிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் இந்த பிரச்சனையை குணப்படுத்த முடியும்னு ஒரு இடத்துல கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்தை வாங்க மக்கள் எல்லாரும் ஏன் தேடி வராங்க? இந்த இடத்த தேடி தான் நம்ம போக போகிறோம்.
ஒரே வாரம் ஒரே வாரத்தில் அதனுடைய ரிசல்ட் கூட தெரியுது நமக்கு.
தெரியுது.
மனசார சொல்கிறேன், நல்லா வேலை செய்யுது, நல்லா அற்புதமாக இருக்குது. ரெண்டு முறை ரெண்டு ரெண்டாவது முறை வரும்போது நல்லா தெளிவாக நல்லா இருக்குது.
இது வரைக்கும் நம்ம நிறைய ஆச்சரியமான மனிதர்களை சந்திச்சிருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு நம்ம சந்திக்கக்கூடிய ஒரு நபர் ஆச்சரியம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு திறமை வாய்ந்த ஒரு நபர்னு சொல்லலாம். அதாவது இவர் கொடுக்கக்கூடிய இந்த மூலிகை மருந்தால நிறைய பேருக்கு இந்த மூலம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை குணமாயிருக்கு. ஆனால் அந்த மூலிகை மருந்தை தயாரிக்கிறதுக்கு பின்னால இவங்க படக்கூடிய ஒரு கடின உழைப்பை அவங்களோட டிராவல் பண்ணி இந்த டாக்குமெண்ட்ரி நம்ம மேக் பண்ணியிருக்கிறோம். அதனால இந்த வீடியோவை அப்டேட் வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த பிரச்சனை நம்மள எத்தனை பேர் இருக்குன்னு தெரியாது, ஆனால் நம்மளோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஒருத்தருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கலாம். அதனால இந்த வீடியோவை அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க. நீங்கள் அவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். மனிதன் உயிர் வாழ இன்றியமையாத தாவரங்கள் உணவாகவும் அதே மனிதனுக்கு உடலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு அருமருந்தாகவும் இருக்கக்கூடிய இந்த தாவரங்கள் ஒரு அற்புதமான படைப்பு. நம் முன்னோர்களின் பாரம்பரியமான சித்த முறையை பயன்படுத்தி உணவே மருந்துங்கிற முறையில் இந்த மூலிகைகளை பயன்படுத்தி மக்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த பச்சிலை வைத்தியம் இந்த பாரம்பரிய வைத்தியர்கள் நமக்கு கிடைத்த பொக்கிஷமான ஒன்று. சேலம் மாவட்டத்தில் Vazhapadi யில் Kilakadu அப்படிங்கக்கூடிய பகுதியை நோக்கி தாங்க நம்ம போயிட்டுருக்கோம்.
இந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு பாரம்பரியமான முறையில் ஒரு இயற்கை சூழல் நிறைந்த நிறைய மூலிகைகளை வந்து தோட்டமிட்டு பயிரிட்டிருக்காங்க. இந்த மூலிகை செடிகளுக்கு நடுவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைத்தியசாலையை பார்க்கவே வந்து ஒரு ஒரு அருமையான ஒரு காட்சியாக இருக்குது. இங்கே வரக்கூடிய மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூலிகை சாறு மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க. பண்ணுறீங்க?
என் பேர் வந்து ராஜமாணிக்கம்.
ஆ
நான் ரிட்டையர்ட் டீச்சரு, கவர்மெண்ட் சர்வீஸ்.
சரிங்க
ஒரு ரிட்டையர் ஆகி ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
சரிங்க.
கொல்லி ஹில்ஸில் தான் இருந்தேன்.
ம் ம்
ஆனால் அங்கே வந்து அங்கே கிடைக்காத மூலிகைலாம் இவர் வச்சுருக்காரு.
ஓ ஓ ஓ
சிம்பிளாக பச்சிலை மூ மூலிகை சாறு தான் கொடுக்குறாரு.
ம் ம் எப்படி சாப்பிட்டீங்க?
ஒரே வாரத்தில்
எவ்வளோ நாளில் சரியாச்சு?
ஒரே வாரம் ஒரே வாரத்தில் அதனுடைய ரிசல்ட் கூட தெரியுது நமக்கு.
ம் தெரியுது, நல்லா ரிசல்ட் தெரியுது. இப்போ வந்தோடனே என்ன பண்ணுறாங்க, எந்த மாதிரியான வைத்திய முறை பண்ணுறாங்க?
அது எளிய வைத்தியம் தான், மூலிகை சாறு தான் கொடுக்குறாங்க.
அப்படியா?
சிம்பிளாக கொடுக்குறாங்க.
எளிமையான ஒரு இடமா இருந்தாலும் மூலிகைகள் நிறைந்த இடமா இருந்தது. ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்குள்ள பிரச்சனையை தெளிவாக கேட்டறிந்து அதற்கு தகுந்தா போல ஒரு மூலிகை மருந்தை கொடுக்குறாங்க. பிறகு அவங்க வெத்தலையில் வச்சு கொடுக்கக்கூடிய அந்த மூலிகை மருந்து வித்தியாசமான ஒன்றா இருந்தது. ஐயா, என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கீங்க? ஐயாட்ட எப்படி ட்ரீட்மெண்ட் தராங்க?
அதாவது வந்துங்க, இவங்க தாத்தா இங்கே வைத்தியம் பண்ணிகிட்டு இருந்தார். பல விஷயங்களுக்கு அதெல்லாம் கொஞ்சம் வந்தாங்க போனாங்க, ஜனங்க நல்லா தான் இருந்தது.
சரிங்க. ஓகேங்க.
அந்த அடிப்படையில் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து ரத்த மூலம், அவங்களுக்கு அடிக்கடி மலம் ஜலம் போகும்போதெல்லாம் வந்து ரத்தமாக ஒழுகும், ஒரு கால்படி ரத்தத்துக்கு மேலே வரும்பாங்க.
ஓகேங்க. சரி சரிங்க.
அந்த மாதிரி இருக்கிறவங்க என்கிட்ட சொல்லும்போது இந்த தம்பிக்கிட்ட நிறைய பேர் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு போகிறாங்க.
சரி சரிங்க.
அந்த அடிப்படையில் நான் என்ன பண்ணேன், இங்கே எங்கள் காட்டுக்கு பக்கத்தில் ஒரு தம்பி இருக்கார், நீங்கள் வந்து வேணா பாருங்கன்னு சொன்னேன்.
சரிங்க. ஆ ஆ.
உடனே அவர் வந்தார்.
சரிங்க.
அவர் வந்து மஞ்சினிக்காரர்.
சரிங்க.
அவர் வந்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்தார். ஏதோ ஒரு சாறு மாதிரி கொடுத்தா அப்படியாம்.
சரிங்க.
ஒரு ரெண்டு மூணு முறை சாப்பிட்டாங்களாம்.
ம் ம்.
ரொம்ப பூர்ணமாக நின்று போச்சு தம்பி, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார்.
ஆ ஆ. சரிங்க ஐயா.
அப்புறம் சரி அப்படின்ட்டு அப்புறம் நான் என்ன பண்ணேன், இதே மாதிரி இருக்கும்போது இப்போ மத்தூருங்கிற கிராமத்தில் எங்கள் மாமன் அவர் என்ன பண்ணார், அவருக்கும் இதே கம்ப்ளைண்ட் இருக்குதுங்களா பார், கூப்பிட்டு வந்திருக்கிறேன்.
சரிங்க ஐயா. ஆ ஆ. சரிங்க ஐயா.
அவருக்கும் இதே கம்ப்ளைண்ட் இருக்கிறதுனால இந்த மாதிரி இருக்குதுங்க. சரி நீ இங்கே இந்த தம்பிக்கிட்ட போனேன், நீயே வா, என்னை சத்த நடக்க முடியாது கூட்டிகிட்டு வான்னாரு.
ம் ம். ம்.
வண்டியில் உட்கார வச்சு கூப்பிட்டு வந்தேன்.
ம் ம்.
இப்போ அவரை இங்கே கூப்பிட்டு வந்திருக்கிறேன்னு வச்சுங்களேன்.
ஆ ஆ ஆ.
இங்கே.
ஒரு நாலு வருடங்களுக்கு முன்னாடி நம்ம வெங்கடேசன் ஐயாவை நான் சந்திச்சிருந்தேன். ஸோ ஒரு திறமை வாய்ந்த ஒரு vaithiyar அப்படிங்கிறது தெரியும். இந்த மூலத்துக்குன்னு பிரத்யேகமாக வந்து கொடுத்துட்ருக்கீங்க.
நம்ம வைத்தியசாலைக்கு வரவங்களுக்கு ஒரு மூலிகை சாறு, சரிங்களா, வந்ததும் அவங்கள வந்து அதை குடிக்க சொல்கிறேன்.
ம். சரிங்க ஐயா.
இப்போ அந்த மூலிகை சாறு அவங்க குடிக்கும்போது அங்கேருந்து அவங்க பயணத்தினால எரிச்சல், வலி, கடுவெடுப்போடு வருவாங்க.
ம் ம்.
அந்த மாதிரி வரவங்களுக்கு இந்த மூலிகை சாறு சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் உட்காரும்போது அவங்க ஒரு நிதான நிலைக்கு வந்துடுவாங்க.
ம் ம். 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 இல்லை, பொதுவாக இந்த மூலம் அப்படின்னாலே இதில் நிறைய வகைகள் சொல்லுவாங்க.
சொல்கிறதுக்கு ஆமாங்க.
அது எந்த மாதிரியான வகைகள்லாம் இருக்குது?
அது பார்த்தீங்கன்னாக்கா உள் மூலம், வெளி மூலம், இரத்த மூலம், பௌத்திரம், கொடி பௌத்திரம், இது மாதிரி இருபத்தோரு வகையான மூலம் இருக்குதுங்க.
ம் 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 ம். இருபத்தி ஒரு வகையான மூலம்.
ஆமாம், இருபத்தோரு வகையான மூலம் இருக்குதுங்க.
ஏன்னா பொதுவாக இந்த மூலம் பிரச்சனைக்கு பெருசாக இதை பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. இதை பற்றி நிறையா விழிப்புணர்வும் இல்லை.
அந்த ஜூஸை குடித்த உடனே அவங்க வந்து ஒரு திருப்திக்கு வந்துடுவாங்க.
ம் ம்.
அதுக்கப்புறம் வந்து என்ன அப்படிங்கிறத நோயை வந்து சொல்கிறத வச்சு தேர்ந்தெடுத்து அதுக்கான மருந்தை வந்து முடிவு பண்ணதுக்கப்புறம் வெத்தலையில் நாம் இந்த ஒரு மருந்தை வந்து இனிப்பாக கொடுத்து அதை மென்று சாப்பிட்ட உடனே பார்த்தீங்கன்னா அவங்க வீடு போகும்போது இன்றைக்கி போனால் நல்லா திருப்தியாக இருக்குது, இன்றைக்கி அவங்க ரெண்டு மருந்து கொடுத்தாங்க, அந்த ரெண்டு மருந்தே வந்து ரொம்ப திருப்தியாக இருக்குது அப்படின்னு உணரக்கூடிய அளவில் அந்த மருந்து வேலை செய்யுங்க.
ம். ம் ம் ம். ம். ம் ம். ம் ம்.
அந்த வியாதி என்ன சொன்னாங்களோ சொன்னதுக்கான மூலிகை மருந்தை வந்து கொடுக்குறேங்க. ஒரு ரெண்டு பொழுது ரெண்டு நாள் ரெண்டு நாள் அதை வந்து சாப்பிட்டாங்கனாவே நல்ல ஒரு மாற்றம் தெரியுங்க.
ரெண்டு நாள். ஆ. நல்ல ஒரு மாற்றம்.
எரிச்சல், வலி, அரிப்பு, தடிப்பு இதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க.
ம் ம்
ஃப்ரீயாக ம வந்து ரொம்ப வந்து சிரமப்பட்டு மலம் போவாங்க.
ம்
அந்த ம மலம் போகிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதல் நாள் மருந்துலேயே மலம் போகிறது ஃப்ரீ ஆகிடும்.
ம் ம் ஆ சரிங்க.
சரிங்களா? வ வருஷ கணக்கில் எனக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்து நாளாக வெளிக்கு போகலாம்பாங்க, பத்து வருஷமாக தொந்தரவு இருக்குதும்பாங்க, இருபது வருஷமாக இருக்குதும்பாங்க, ரெண்டு தடவை ஆப்ரேஷன் பண்ணிட்டோம்பாங்க.
ம் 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 ம்
இந்த மாதிரியெல்லாம் பா பார்த்துட்டு நம்முடைய Poorvakudi வைத்தியசாலைக்கு வருவாங்க.
ம்
மூலிகை மருந்துகளை கொடுக்கும்போது ரெண்டு வேளை ரெண்டு வேளை அல்லது ரெண்டு நாள் இதுலேயே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எண்பது சதவீதம் எண்பது சதவீதம் ரெண்டே நாள் மருந்தில் எண்பது சதவீதம் அவங்க மன திருப்தி அடைவாங்க.
ம் எண்பது சதவீதம் ம் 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 ம்
அதே ஒரு வாரம் சாப்பிட்டாங்கனாக்கா வியாதியே இருக்கிற மாதிரியே வந்து ஃபீல் பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பாங்க.
ஆமாம், வியாதியே இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ண மாட்டாங்க.
ம் ம்
அடுத்த தடவை வரும்போதெல்லாம் நான் நல்லா இருக்கிறேங்க, நம்ம எரிச்சல் வலியோடு வருவாங்க, உட்காரக்கூட முடியாமல் நே ஏந்திரிச்சு நிற்பாங்க, நான் அப்படியே நான் நடக்க முடியாமல் நடப்பாங்க, ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருப்பாங்க.
ஆ ம்
Poorvakudi வைத்தியசாலைக்கு வந்தாங்கனாக்கா ஒரு முப்பது நாள் மருந்து எடுத்துக்கிட்டால் போதும், பூரணமாக குணமடைஞ்சிருவாங்க.
ம் ஐயா, இப்போ நம்மளுடைய மூலிகை மருந்தை சாப்பிட்றது மூலமாக உடலில் என்ன மாதிரி பிரச்சனைகள் வந்து சரியாகுதுங்க?
ஐயா, நெஞ்சு எரிச்சல், சரிங்களா, உணவு குழாய் புண்ணு, வயிறு எரிச்சல், செரிமான குறைபாடு, மலம் ஒழுங்குமுறை இல்லாமல் இருக்கிறது.
சரிங்க. சரிங்க. ம்
இந்த மூலிகை மருந்தை எடுத்துக்கிட்டாங்கனாக்கா மலம் ஒழுங்காக போகுங்க.
ம்
மலம் ஒழுங்காக போச்சுனாவே பாதி வியாதி குணமாயிடுங்க.
சரிங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீண்ட நாளாக இந்த வியாதி இருக்கிறதுனால குடல் புண்ணு இருக்கும், கல்லீரலில் புண்ணு, இது கணையம் வெப்பமாகி போயிருக்கிறது, சிறுநீரகம் வெப்பமாகி போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து அந்த மலம் போ சரியானபடி போகாததுனால இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உருவாகுங்க.
சரிங்க.
நம்ம Poorvakudi வைத்தியசாலை மூலிமா சாப்பிட்ற மருந்து வந்து என்ன பண்ணும் அப்படின்னாக்கா உள் உறுப்புகளை தூய்மைப்படுத்துது.
ஆ சரிங்க.
மொதல் வேலை தூய்மைப்படுத்துது, அதன் பிறகு அதை பலப்படுத்துது.
சரிங்க. சரிங்க.
உள்ளுக்குள்ளார இருக்கக்கூடிய ஆறாத ரணங்கள், நமக்கு மேலே எப்படி புண்ணு இருக்குதோ அது மாதிரி உள்ளுக்குள்ளார புண்ணு உற்ப உற்பத்தி ஆயிருங்க.
ம் ம் ம்
அந்த உள்ளுக்குள்ளார இருக்கிற புண்ணை எல்லாத்தையுமே முழுமையாக சரி பண்ணிடுங்க.
சரி பண்ணி.
ஆப்ரேஷன் பண்ணாலும் இது தொடர்ந்து வரதாங்க செய்யும்.
ம் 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 ம்
ஏன்னா வயிறு சுத்தம் இல்லாமல் நீங்கள் என்ன தான் பண்ணினாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து திரும்பவும் அந்த தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
மலம் தேங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாவே மூலம் அங்கே தலையெடுத்து ஆட ஆரம்பிச்சிருங்க.
ம் நீங்கள் வந்து ஒரு நாலு வகையான மூலிகை கொடுக்குறீங்க இல்லையா? அந்த ஒவ்வொரு மூலிகை என்ன வேலை செய்யுங்க?
ஆமாங்க ஐயா, ஒரு மூலிகை வந்து செரிமானத்தை சீர் பண்ணும், ஒரு மூலிகை வந்து வயிறு புண்ணை க ஆற்றும், இன்னொரு மூலிகை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மலத்தை வந்து தேக்கம் இல்லாமல் வெளியே தள்ளும், இன்னொரு மூலிகை அந்த மலை கிருமி, நீண்ட நாளாக தேக்கப்பட்ட கிருமி, அது எல்லாருமே சொல்லுவாங்க, நான் நல்லா தான் வெளிக்கு போகிறேம்பாங்க.
சரிங்க. சரிங்க. ஆ ஆ ஆ ஆ
இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட தூரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆறு இன்ச்சு தூரத்தில் அது ஒரு லேயராக அப்படியே படிமானமாக ஆகிட்டே இருக்குங்க.
ஆ ஆ ஆகிட்டே இருக்குங்க.
ஆமாம், ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்து அது படிமானமாக ஆகிட்டே இருக்குங்க. அந்த கிருமி அந்த கிருமியை கொன்று மலத்து வழியாக வெளியே தள்ளி விட்ருங்க.
ஆ அந்த எண்ணெய் ஆட்டம் ஒன்று கொடுக்குறீங்களா, அது எதுக்காக?
ஐயா, அந்த எண்ணெய் தாங்க வந்து அந்த கிருமியை கொல்றது.
கொல்றது.
ஆமாங்க.
ஆ
இது வந்து என்ன அப்படின்னா, அந்த எண்ணெய் வந்து அதிகாலையில் சாப்பிடும்போது வயிறு காலியாக இருக்கும்.
ஆ ஆ
வயிறு காலியாக இருக்கும்போது அது அந்த மருந்தை எடுத்துக்கும் போது அது செரிமானம் ஆகி உடல் முழுக்க பரவும்.
பரவும்.
உடல் முழுக்க பரவி எங்கெங்கெல்லாம் தேவையில்லாத கிருமிகள் இருக்குது, எது எதெல்லாம் தொந்தரவு பண்ணக்கூடிய கிருமி இருக்குதோ அந்த கிருமியெல்லாம் இழுத்து கொண்டு வந்து மலத்து வழியாக வெளியே தள்ளி விட்ருங்க.
ஆ தள்ளி விட்டு
அடுத்தது நம்ம வெத்தலையில் கொடுக்குற மருந்து அது இன்னும் சிறப்பு படுத்துங்க.
ம் அந்த மருந்தை நான் சாப்பிட்டு பார்க்கலாங்களா?
தாராளமாக சாப்பிடுங்க, எல்லாருமே சாப்பிட்லாங்க,
கொஞ்சம் கொடுக்குறீங்களா? கொஞ்சம் கொடுங்க, நானும் சாப்பிட்டு இல்லை சாப்பிட்லாம்ல நான்?
தாராளமாக சாப்பிட்லாம்.
சரிங்க சார், எனக்கு கொடுங்க.
இது எல்லாருக்கும் கொடுக்கறது தான்.
சரிங்க ஐயா.
இது என்ன ஒரு உணவு முறை தான் இது. இது வந்து இப்போ எல்லாரும் சாப்பிடணும்.
அப்போ இது மூலிகை மருந்துங்கிறத விட ஒரு மூலிகை உணவுன்னு சொல்லலாம்.
இது மூலிகை உணவு தாங்க. நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாவே வந்து உணவு மாதிரி தான் தெரியும்.
சரிங்க. ஒரு ஆர்வத்தில் அவரோட ஒப்புதலோடு மூலிகைகளை சேகரிக்க காட்டு பயணத்தை தொடங்கினோம்.
எப்படி வந்து இந்த மூலிகைகளை வந்து சேகரிக்கிறீங்க? அந்த மூலிகையை எப்படி கண்டறியறீங்க இந்த இடத்துல?
மூலிகை வந்து அந்த நீரோடைகள் பக்கத்தில் ஈரப்பதம் உள்ள இடத்துல இதை பார்த்து தேடி எடுக்கிறேங்க.
ஓகேங்க. ஆ ஓகேங்க.
அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா பெரும் பாறைகள், பாறை இடுக்குகள்,
ம் ம்
ஏன் அந்த மாதிரி இடத்துல மட்டும் அந்த மூலிகை கிடைக்குது?
அங்கே வந்து ஈரப்பதம் இருந்துக்கிட்டு இருக்குங்க.
இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா?
ஆமாங்க, ஈரப்பதம் இருக்கிற இடத்துல தான் மூலிகை கிடைக்கும்.
ம் ம். தொடங்கினதுலேருந்து ஒரு கரடு முரடான பாதையில் ஒரு இரண்டு கிலோமீட்டர் நடந்த பிறகு மூலிகைகளை சுற்றி தேட ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் அந்த மூலிகைகள் எந்த மாதிரியான பகுதிகளில் கிடைக்கும், எங்கெங்கே கிடைக்கும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணார். இந்த காட்டுப்பாதை ஒரு கடினமான பயணமாக இருந்தாலும் சுற்றிலும் இருக்கக்கூடிய மூலிகைகளை பற்றியான விசித்திரமான தகவல் எல்லாமே ரொம்ப ஆச்சரியமான ஒன்றா இருந்தது. ஒரு வழியாக அந்த மூலிகைகளை கண்டுபிடிச்சு சேகரிக்க ஆரம்பித்தோம். இது வரைக்கும் எவ்வளவோ இடங்களுக்கு பயணம் செஞ்சுருக்கேன். ஆனால் இவரோட போன இந்த மூலிகை தேடல் பயணம் எனக்கு மிகப்பெரிய அனுபவத்தை கொடுத்தது.
வீரியப்படுத்தி கொடுக்கறதுனாக்கா ஒரு மூலிகையை வந்து அரைச்சி அதை வெள்ளை தட்டி காய வச்சு அதை வந்து என்ன பண்ணணுன்னாக்கா நிழல்லையே உலர்த்தணுங்க. நிழல்லையே உலர்த்தி அதை வந்து புடமிடும் முறை அப்படின்னு சொல்லிட்டு அது இருக்குங்க. மண் சட்டிக்குள்ளார வச்சு அதை வந்து சீலை பண்ணி புடம் போடுறதுங்க.
அது
ஆமாங்க ஐயா.
பா இதுதான் அந்த மூலிகை இல்லைங்களா?
ஆமாங்க. இந்த மூலிகையை வந்து அரைச்சி இது வில்லை தட்டுறதுன்னு சொல்கிறதுங்க.
ஆ ஆ வில்லை தட்டுறது.
ஆமாம், சின்ன சின்னதாக தட்டி.
இப்போ அந்த மூலிகையை அரைச்சி இதை வந்து இந்த மாதிரி மூணு நாளாக தகனப்படுத்திருக்கீங்க.
ஆமாம், மூணு நாள் தகனப்படுத்திருக்குங்க.
சரி, இப்போ அடுத்த மூலிகையை எரிக்கும் போது இதை என்ன பண்ணுவீங்க?
இது என்ன மூலிகை எடுத்தோமோ அந்த மூலிகையவே இடித்து சாறு எடுக்கணும்.
ஆ சரிங்க.
அந்த சாறை ஊற்றி இதை அரைக்கணும்.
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 அரைச்சி
அப்படி சட்னி மாதிரி வந்து அந்த வடைக்கெல்லாம் இது பண்ணுற மாதிரி நல்லா கெட்டியாக அரைச்சி திரும்ப அதை சின்ன சின்னதாக வந்து வில்லை மாதிரி தட்டி நிழல்லையே உலர்த்தணும்.
ஆ. ஆ. ம்.
மீண்டும் இந்த சட்டியில் எடுத்து அடுக்கி
இந்த மாதிரி ஆறு மூலிகைகளும் ஆறு முறை பண்ணணும் இல்லையா?
ஒவ்வொரு மூலிகையும் ஆறு தடவை பண்ணணுங்க. அந்த மூலிகையை இலையாக எடுத்துக்கிட்டாக்கா அது உணவு மாதிரி தாங்க வேலை செய்யும்.
ம். ம், ம்.
இது மாதிரி வந்து வீரியப்படுத்தி இதை வீரியப்படுத்துறதாங்க புடமிடும் முறைங்கிறது.
ஆ. ம்.
இது எங்கள் முன்னோர்கள் காட்டி கொடுத்த மூலிகைங்க.
காட்டி கொடுத்த மூலிகைகள்னா எப்படி சேகரிக்கிறீங்க?
ஆமாங்க, நே நேர நேரடியாக கூட்டிகிட்டு போய் இது என்னதான் அப்படின்னு சொல்லி நம்ம சிறு வயசுலேருந்தே கூட மலைக்கு கூட்டிகிட்டு போய் இந்த மருந்துகள்லாம் எப்படி தயாரிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு எட்டு வயதுலேருந்து அது அவங்க கூடவே இருந்து பயணிச்சுங்க.
ம். ஆ. ம். எத்தனை வா- தலைமுறையா இந்த வைத்தியம் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐயா ஐந்து தலைமுறைகளாக பண்ணிக்கிட்டு இருக்கு ஐந்து தலைமுறைகளாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஐந்து தலைமுறைகளா? ம்.
அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கும் கூட்டிகிட்டு போய் காட்டி கொடுத்த மூலிகை தாங்க. இது ஒரு உணவு மாதிரி தாங்க.
ஆ, ஆ.
நம்ம வந்து ம மருந்துங்கிறத தாண்டி இது வந்து ஒரு பச்சிலை மூலிகை உணவுன்னு சொல்லலாங்க.
ஆ. ஐயா, நம்ம Poorvakudi வைத்தியசாலை வந்து எங்க லொக்கேட் ஆயிருக்குங்க?
சேலம் மாவட்டம் வாழப்பாடி கிழக்கு காட்டில் அமைஞ்சிருக்குதுங்க.
ம். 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 இந்த மூலிகை மருந்தை வாங்கணும் அப்படின்னா என்ன பண்ணணுங்க?
வியாழன் வெள்ளி ரெண்டு நாள் வந்து மூலிகை சேகரிக்கிறதுக்காகவும் சேகரித்த மூலிகையை மருந்தாக செய்கிறதுக்காகவும் இதுக்கு விடுமுறை கொடுக்குறேங்க.
ம், சரிங்க. ம். ம், ம். சரிங்க.
அதன் பிறகு வந்து அவங்க வரணும் அப்படின்னாக்கா காலையில் ஏழு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்குங்க.
ம்.
இன்றைக்கி வராங்க அப்படின்னா முதல் நாள் அவங்க ஃபோன் பண்ணி டோக்கன் போட்டுக்கணுங்க.
ம். ம், ம். ம். ம், ம்.
டோக்கன் போட்டு உறுதிப்படுத்திக்கணுங்க.
ம். ம், ம்.
இது எதுக்காக இது பண்ணுறோம் அப்படின்னாக்கா, இது வந்து வந்து வரும்போதே அவங்க வலி நிலையோடு இருப்பாங்க, பல நாள் வேதனையோடு வருவாங்க.
ம். ம், ம். ம், ம்.
அந்த மாதிரி வரும்போது இங்கே ரொம்ப நேரம் காத்திருந்து மருந்து வாங்கணுன்னா அவங்களுக்கு ஒரு சிரமமாக இருக்கும்.
ம். ம், ம்.
அதனால் முதல் நாளே வந்து ஒரு டோக்கன் போட்டு அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கிட்டாங்கனாக்கா அவங்க வந்து அந்த அவங்களுக்கான டைமில் அந்த மருந்தை வந்து என்ன பிரச்சனை அப்படிங்கிறத சொல்லி அந்த மருந்து மூலிகை மருந்தை வாங்கிட்டு போகிறதுக்கு எளிமையாக இருக்குங்க.
ம், ம். ம், ம், ம்.
இப்போ எல்லாரும் கட்டாயம் நேர்லேயே வரணுங்கிற அவசியம் இல்லைங்க.
சரிங்க.
என்ன தொந்தரவு பண்ணுது அப்படிங்கிறத ஃபோன் மூலிமா தெளிவாக சொன்னாங்கனாக்கா அவங்களுக்கு உரிய மூலிகை மருந்தை எப்படி சாப்பிடணுங்கிற விஷயத்தையும் கொரியர் மூலிமா அவங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுங்க.
ம். ம்.
இந்த வீடியோவை நீங்கள் அப் டு எண்ட் வரைக்கும் முழுமையாக பார்த்துருந்தீங்கன்னா இதை பற்றியான முழுமையான தகவல் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இவங்களுடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ், லொக்கேஷன் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி ஆச்சரியமான அதிசயமான நபர்களை மீட் பண்ண நிறைய இடத்துக்கு நான் ட்ராவல் பண்ணிட்டே இருப்பேன். அண்ட் ஒரு சில டாபிக்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டே இருப்பேன். என்னோட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம பேஜஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Love you all guys.